தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கிருஷ்ணகிரியில் நேற்றிரவு நடந்த en mann en makkal யாத்திரையில் Annamalai பங்கேற்றார். யாத்திரையின் போது Annamalai யுடன் நடந்து வந்த இரண்டு பேர் தடுக்கி விழுந்தனர். காயமடைந்த பாரதிய ஜனதா கட்சி பெண் நிர்வாகிக்கு Annamalai முதலுதவி செய்தார். அதைத் தொடர்ந்து நடந்த பாரதிய ஜனதா கட்சி பொதுக்கூட்டத்தில் அவர் பேசினார். பாத யாத்திரை ஏற்பாடுகளை முறையாக செய்யாத பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளை கண்டித்தார்.
அங்கே லைட் வெளிச்சம் கொஞ்சம் குறைவா இருக்கு. பெண்கள் இருக்கீங்க, குழந்தைகள் இருக்கீங்க, இளைஞர்கள் இருக்கிறீங்க, தயவு செஞ்சு பொறுத்துங்க. நம்முடைய கட்சி நண்பர்களும் கூட அடுத்த முறை நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் பொழுது கொஞ்சம் சரியா பண்ணணும். நீங்க ஒரு கட்சியில ஒரு நிகழ்ச்சி நடத்தும் பொழுது மக்கள் நம்மை நம்பி ஒரு யாத்திரைக்கு வரும் பொழுது மாவட்ட தலைவர் அவர்கள் பொறுப்பெடுத்து நடத்தணும். பாருங்க, இந்த மாதிரி நீங்க பண்ணீங்க, லைட் போடலீங்கன்னா அங்க இருக்கிறாங்க, ஒரு பெண்கள் இருக்கிறாங்க, பாதுகாப்புக்கு யார் உத்தரவாதம் கொடுக்கிறது? அதனால மாவட்டத்தினுடைய இந்த மாவட்டத்தினுடைய தலைவர்கள், நான் நிச்சயமாக இன்று நான் சந்தோஷமாக இல்லை. யாத்திரை நூத்தி நாற்பத்தி ஆறு தொகுதியை நம்ம தாண்டி இருக்கோம். வரும்பொழுது ரெண்டு பேர் விழுந்திருக்காங்க, ஒருத்தருக்கு பிராக்சர் ஆயிருக்கு, அடிபட்டிருக்கு. இதெல்லாம் கவனத்தில் எடுத்து நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் கவனத்தில் இந்த யாத்திரை நடத்துவது மக்களுக்காக. இது ஒரு கட்சியோ நாம வந்து ஒரு போஸ்டர் போட்டு நாம் ஒரு யாத்திரை, நான் உள்ளதை உள்ளபடி பேசக்கூடிய மனிதன், கட்சியே தவறு செய்தாலும் தவறு என்று சொல்லக்கூடிய மனிதன். இந்த மாதிரி யாத்திரை நடத்தாதீங்க. யாராவது ஒருத்தர் காயத்தோட வீட்டுக்கு போனா நாம் பொறுப்பேற்க வேண்டும். நம்முடைய கட்சிக்கும் மற்ற கட்சிக்கும் பத்தாயிரம் வித்தியாசம் இருக்கு. நம்ம ஒரு தொண்டர்களை முன்னிலைப்படுத்தி கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு தொண்டருக்கு அசௌகரியம் ஏற்பட்ட கட்சியினுடைய தலைவர்கள் நீங்க எல்லாம் பொறுப்பேற்கணும். தயவு செஞ்சு நாளைக்கு நீங்க நடத்தக்கூடிய யாத்திரையில இம்ப்ரூவ்மெண்ட் நீங்க காட்டணும். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நாளை யாத்திரை நிச்சயமா நான் கேன்சல் பண்ணிடுவேன். பொதுமக்களுக்கு அசௌகரியம் ஏற்படுற அளவுக்கு நம்ம யாத்திரை நடத்தக்கூடாது. மறுபடியும் மாவட்ட தலைவர் தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதர சகோதரிகளை, பெரியவர்களை கொஞ்சம் நீங்க பொறுத்துக்கங்க. கிருஷ்ணகிரியில அசௌகரியமா நடந்துருச்சு இன்னைக்கு, அதனால பின்னாடி லைட் இல்லை. இருந்தும் கூட ஒரு வரலாறு காணாத அளவுக்கு வரலாறு காணாத அளவுக்கு இன்னைக்கு கிருஷ்ணகிரியில, குறிப்பாக இந்த சட்டப்பேரவை தொகுதியில நம்முடைய சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் வந்திருக்கிறீங்க.